ஒரு Sunlightடோட ரிஃப்ளெக்ஷனை வச்சு, அதாவது கண்ணாடியில பட்டு ரிஃப்ளெக்ட் ஆகும்ல, அதை வச்சு என்ன பண்ணிட முடியும் சொல்லுங்க. ஆனா அதை வச்சு ஒருத்தன் மிக தரமான சம்பவம் ஒண்ணு சிறப்பா பண்றான். அந்த சிட்டியே அலறுது. கட் பண்ணா ஒரு செம மூளைக்காரன், அவனை ஃபாலோ பண்ணிட்டு போறா ஒரு பொண்ணு. அப்படியே போய் அந்த மூளைக்காரங்கிட்ட மாட்டிக்கிட்டு அவங்கிட்ட பேசுறா. அந்த பேச்சோட முடிவுல ஒரு கேள்வி கேட்கிறா. அதுக்கான பதில்ல கூட ஒரு அட்டகாசமான ட்விஸ்ட் இருக்கு. அந்த ட்விஸ்ட்ல இருந்து தான் படத்தோட டைட்டில் ஆரம்பமாகுது. படம் வெளிவந்த வருஷம் ரெண்டாயிரத்தி பதிமூணு. இப்ப இந்த படத்தை பத்தி கொஞ்சம் விலாவாரியா பேசி கிழிக்கலாமா மக்களே? Welcome to பேசி கிழிப்போம்.
இப்படித்தான் சினிமாவுக்கு கெடுக்கிறது.
நான் அசிஸ்டன்ட் கேமராமேனாகவும் அசிஸ்டன்ட் டைரக்டராகவும் வேலை பார்த்த காலகட்டத்தில் தேடி தேடி பார்த்த படங்கள்ல ரொம்ப முக்கியமான இன்வெஸ்டிகேஷன் படம் இது. சில படங்களை பார்க்கும்போது மட்டும்தான் நாம வாய்க்குள்ள ஈ போறது கூட தெரியாம ஆ அப்படின்னு வாயை பொளந்து பார்த்துட்டே இருப்போம். அப்படி சீட்ல இருந்து நகண்டு நகண்டு அப்படியே பார்த்துட்டு இருக்க மானிட்டர் பக்கத்துல போய் பார்ப்போம்ல, அப்படி ஒரு படம் இது. ரெண்டாயிரத்தி பதிமூணுல அப்ப இருந்த டெக்னாலஜிக்கு எப்படியெல்லாம் தண்ணி காட்ட முடியும், அதுவும் ஒவ்வொரு மூமெண்ட்டும் செகண்டுக்கு செகண்ட் கால்குலேட் பண்ணி எப்படியெல்லாம் சம்பவத்தை சிறப்பா பண்ண முடியும் அப்படின்னு செதுக்கி செய்யப்படுற சம்பவத்துல எந்த இடத்துல இருந்து அது போலீஸ்ல மாற்ற இடத்துக்கு வருது அப்படிங்கிறது தான் இந்த படத்தோட செம்ம ட்விஸ்டே. சும்மா கடைசி வரைக்கும் பரபரன்னு ஜிவ்வுன்னு போயிட்டே இருக்கும். அதுவும் கிளைமேக்ஸ் எல்லாம் செமத்தரமான சம்பவம். ஒரு விஷயத்த ஆத்மார்த்தமா நேசிச்சு கவனத்தோட பண்ணுனா நம்மளோட மூளைக்குள்ள ஒவ்வொரு சின்ன சின்ன நகர்வு கூட எப்படி ஸ்ட்ராங்கா ரெஜிஸ்டர் ஆகும் அப்படின்னு சொல்லி அடிக்கிற படம் இது. எந்த சூரியனோட வெளிச்சத்தை வச்சு சம்பவம் ஆரம்பிக்குதோ அதே சூரியனோட வெளிச்சத்துல முடிகிற அட்டகாசமான கிளைமேக்ஸ். ஒரு வேலைக்கான எஃபோர்ட்டை உழைப்ப நூறு பெர்சன்டேஜ் போட்ட பிறகும் கடைசி நிமிஷத்துல தோக்குற மாதிரி சூழல் வந்து அப்படியே நிர்கதியா நிக்கிறப்ப நமக்குள்ள வர்ற நம்மளோட கண்ணீரோட வலியை புரிஞ்சு ஒரு வெளிச்சம் வரும் பாருங்க. அத இந்த படம் பார்க்கும்போது கண்டிப்பா நீங்க ஃபீல் பண்ணுவீங்க. அப்படியே கட் பண்ணா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முடிஞ்ச வருஷம் ஒரு படம் ரிலீஸ் ஆகி படத்தை பத்தி பயங்கர பாசிட்டிவான டாக் ஓடுதே அப்படின்னு பார்க்க ஆரம்பிச்சேன். ரெண்டாயிரத்தி பதிமூணுல இருந்து இந்த பன்னெண்டு வருஷ கேப்ல டெக்னாலஜி எவ்வளவு வளர்ந்துருக்கு. ஆனா அப்படி வளர்ந்துருக்க ஏஐ வச்சே ஒரு தரமான சம்பவம் ஒண்ணு செம்ம ஸ்மார்ட்டா பண்ணுது ஒரு குரூப். அந்த குரூப்போட அந்த ஸ்மார்ட்னஸ்குள்ள மாட்டிக்கிட்டு மொத்த போலீஸ் டீமும் முழிக்கிறப்ப ஒரு ஆள் வந்து நிறுத்தி நிதானமா இந்த சம்பவத்தை எப்படி பிரிச்சு மேயிறது, அந்த ஸ்மார்ட்னஸ்குள்ள நமக்கு தேவையான க்ளூ எங்கெல்லாம் இருக்கு அப்படின்னு தன்னோட செமத்தனமான அனுபவத்தை வச்சு ஆட்டத்தை ஆரம்பிக்கிறாங்க. இதுல பியூட்டி என்னன்னா, அது ஏஐயா இருந்தாலும் அதை கண்டுபிடிச்சது என்னமோ மனுஷ மூளை தானே. அப்ப அந்த மூளையை ஏஐ தாண்டி யோசிக்க வைக்க முடியுமா அப்படின்னு கேட்டா முடியும் அப்படின்னு சொல்லாம சொல்றாப்புல இந்த கேஸை ஹேண்டில் பண்ண வந்த அந்த ஆள் தன்னோட மூளையையும் உடம்பையும் அப்படி ஒரு பிராக்டிஸ்ல வச்சிருக்காப்புல. அதாவது practice make a man perfect. Okay, இப்ப இதே மாதிரி பிராக்டிஸ் மேக்ஸ் எ மேன் பர்ஃபெக்டான ஆளு எதிர்பக்கமும் இருந்தா இங்க இருந்துதான் ஆட்டம் சும்மா அதகலமா ஆரம்பமாகி எப்படி எங்க போய் முடியுதுன்னு சொல்ற படம் தான் இது. பொதுவா ஒரு வேலையை அதை அவசரப்படாம நிதானமா நிறுத்தி கவனிச்சு பண்ணா அதோட ரிசல்ட் என்னவா இருக்கும்? அதே அவசரப்பட்டோம்னா ரிசல்ட் என்னவா இருக்கும் அப்படின்னு சும்மா பட்டீர்னு புடனில அடிச்சு சொல்லியிருக்க படம் தான் இது. படம் பார்க்கும்போது நீங்களே அதை ஃபீல் பண்ணுவீங்க. இதுல கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, முதல்ல சொன்ன ரெண்டாயிரத்தி பதிமூணுல வந்த அந்த படமே ஹாங்காங்ல ரெண்டாயிரத்தி ஏழுல ரிலீஸ் ஆன ஒரு படத்தோட அபிஷியல் ரீமேக் தான். இப்ப முடிஞ்ச வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல ரிலீஸ் ஆயிருக்க இந்த படமும் ரெண்டாயிரத்தி ஏழுல ரிலீஸ் ஆன அந்த ஹாங்காங் படத்துல இருந்து தான் அடாப்ட் பண்ணி எடுத்திருக்காங்க. ஆனாலும் முதல் படத்துக்கும் ரெண்டாவது படத்துக்கும் அப்படி ஒரு வித்தியாசம். காரணம், ரெண்டாயிரத்தி பதிமூணு வருஷத்தோட டெக்னாலஜி வேற, இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல வளர்ந்திருக்க ஏஐ டெக்னாலஜி வேற. ரெண்டு வருஷம்லயும் அப்ப இருந்த டெக்னாலஜியை வச்சு செம்மையா ஸ்கிரீன் பிளே பண்ணியிருப்பாங்க. ரெண்டுமே மிக தரமான சம்பவம். சரி, சட்டு புட்டுன்னு படத்தோட பேரை சொல்றா வெங்காயம் அப்படின்னு நீங்க சொல்றதுக்குள்ள நானே சொல்லிடுறேன். ரெண்டாயிரத்தி பதிமூணுல ரிலீஸ் ஆன படத்தோட பேரு கோல்டு ஐஸ். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முடிஞ்ச வருஷம் ரிலீஸ் ஆயிருக்க படத்தோட பேரு த ஷேடோஸ் எட்ஜ். இந்த ரெண்டு படத்தோட ஆதி மூலமான அந்த ஹாங்காங் படத்தோட பேரு எய் இன் the sky. இந்த மாதிரி வேற இன்வெஸ்டிகேஷன் படம் இல்லாத ஒரு படத்தோட, அதுவும் தமிழ்நாடே அட்டகாசமா தலையில வச்சு கொண்டாடுனா ஒரு லவ் படத்தோட கிளைமேக்ஸ் ட்விஸ்ட் படம் பார்க்கறதுக்கு முன்னாடியே தெரிஞ்சு படம் பார்த்தா என்ன நடக்கும் அப்படின்னு அடுத்த வீடியோல பார்க்கலாமா மக்களே? அப்படி நீங்க அந்த ஃபைனல் ட்விஸ்ட் தெரிஞ்சு மண்டை காஞ்சி பார்த்த படம் ஏதாவது இருந்தா கமெண்ட்ல அப்படியே ரைட் பண்ணி விட்டு போங்க, ஓகேவா? இப்ப கடைசியா நான் வேற என்ன கேட்க போறேன், சப்ஸ்கிரைப், ஷேர், கமெண்ட், லைக். அடுத்து அந்த லவ் படத்தோட திரும்ப வரேன். வட்டா.